பாருங்கள், காலையிலே ரொம்ப பனியாக இருக்குது. மணி ஏழு மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பனி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
பெரிய பாதை பயணம் தொடங்கியாச்சு.
தொடங்கியாச்சு. வாங்க, என்ன உள்ளே போய் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம்.
ஐயப்போ சுவாமி ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா வரணும் அப்பா வாரோம் அப்பா வந்துட்டோம் அப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா யாரோட கட்டு.
கற்பனை இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? மக்களுக்கு சொல்லுங்கள்.
காளைகட்டி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
காலக்கட்டியை நெருங்கிட்டோம் நம்ம.
இன்னும் நெருங்கிட்டோம். வாங்க, அடுத்து நம்ம போய் காளைகட்டி கோயிலில் மீட் பண்ணலாம் எல்லாரையும். வாங்க.
சரணம் ஐயப்பா. சாமி சரணம்.
ச சாமியே சரணம் ஐயப்பா. நம்ம நடந்து இப்போ காளைகட்டி கோயிலுக்கு வந்துட்டோம்.
பெருவழி பயணமானது எரிமேலியிலேருந்து முதல் தலமான கரிம அதாவது காளைகட்டிக்கு வந்துட்டோம் சாமி.
காளைகட்டி வந்து சேர்ந்துட்டோம். காலையில் அஞ்சரை மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் நெருக்கி
ஒம்பது
பத்து மணி ஆகுது. வந்து சேர்ந்துட்டோம். பாருங்கள், இதான் காளைகட்டி கோயில். சாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் வெளியில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம சாமிமார்கள்லாம் வந்த ஒட்டி மொத்தமாக போக போகிறோம். பாரு, அடுத்து அழுதா நதிக்கு போக போகிறோம்.
அடுத்த இன்னும்
எல்லா சாமி வந்துடும் மொத்தமாக. அழுதா நதிக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.
சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அடுத்து அழுதா நதிக்கு வந்துட்டோம். இங்கே குளிச்சுட்டு நம்ம ஒரு கல் எடுத்துகிட்டு கல்லிடுங்குன்றுக்கு போக போகிறோம்.
கல்லிடம் கொண்டு போகிறோம்.
நம்ம குரூப்பில் எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த குட்டி சாமி எல்லா சாமியும் போயிட்டுருக்காங்க.
ஹாய்
அடுத்து நம்ம எங்கே மீட் பண்ணுறோம்னா கல்லிடுங்குன்றில் போய் எல்லாரையும் மீட் பண்ணுறோம்.
மீட் பண்ணுறோம்.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.
சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லிடுங்குன்று வந்துட்டோம். கீழே பாருங்கள் எவ்வளோ இறக்கமாக இருக்குன்னு. அதிலிருந்து ஏறி இப்போ மேலே கல்லிடுங்குன்று வந்துட்டோம். அடுத்து இதிலிருந்து கல்லிடுங்குன்றுக்கு போய் கல் எடுத்து போட்டுட்டு திரும்ப இறங்க போகிறோம். அதுக்கப்புறம் வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி பாருங்கள், நம்ம கல்லிடுங்குன்று அழுத நதியிலேருந்து கல் எடுக்க வந்தோம். இப்போ கல்லிடுங்குன்றில் போட போகிறோம். பாருங்கள்,
கல்லை எடுத்தா சாமி.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. நல்ல போடுறோம் சாமி.
பாருங்க எவ்வளோ பேர் கொண்டு வந்து கல்லை போட்டிருக்காங்கன்னு. இதுதான் கல்லிடும் குன்று, பார்த்துக்குங்க.
சுவாமி சரணம்.
மன்னிக்கவும், இதுக்கு விளக்கம்லாம் தெரியல. நான் என்னோட குருசாமிகிட்ட கேட்டு சொல்கிறேன் இதுக்கு என்ன அர்த்தம்னு.
மகிஷியை வதம் பண்ணதுக்காக.
ஆமாம்,
சுவாமி சரணம்.
என்ன சாமி?
மே சரணமையப்பா.
சரணமையப்பா.
இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா முக்குழிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த மேலே மலை உச்சியிலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் இறங்கி கல்லிடந்த குன்றுலேருந்து கீழே இறங்கி வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்குழி வந்துட்டோம். முக்குழி இதுலேருந்து பாஸ் கொடுக்குறாங்க நம்மளுக்கு, பெருவழியில் வரவங்களுக்கு. நம்ம பாஸை வாங்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். வாங்க, அடுத்து எங்கே போகிறோன்னு உங்களுக்கு வீடியோலாம் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். சாமியே சரணமையப்பா,
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. இப்போ நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோம்னா புதுச்சேரி தாவானத்துக்கு வந்திருக்கோம். மணியை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. இங்கே கேட் லாக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு இங்கே தான் ஆல்ட் ஆக போகிறோம். இன்றைக்கி நைட்டு இங்கே ஆல்ட்டு, காலையில் ஏழு மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அது வரைக்கும் இன்றைக்கி நைட்டு இங்கே நைட் ஆல்ட்டு தான். வாங்க, இன்றைக்கி ஒரு நைட்டு இங்கே ஆல்ட் ஆகிட்டு நாளைக்கு கோயிலுக்கு கிளம்பலாம். சாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.